மருந்து அதிகாரம் இன்றைக்கு நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில் தேவைப்படுகின்ற அதிகாரம். குழந்தைங்களான உங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவர்களான எங்களுக்கு மட்டும் இல்லை, வாழ்க்கையில் இந்த நாட்டில், இந்த உலகத்தில், இந்த மண்ணில் வாழ்கின்ற எல்லா உயிர்களுக்கும் மருந்து அதிகாரம் தேவையான ஒன்று. கூர்ந்து கேளுங்க. நான் முன்பே சொன்னது போல ஒவ்வொரு குறளிலும் ஒவ்வொரு வாழ்க்கை செயல்பாடுகளை, நம்முடைய வாழ்க்கை பட்டறிவுகளைத்தான் சொல்கின்றார் திருவள்ளுவர் என்று. அதே போல மருந்து அதிகாரத்தில் நம்முடைய உடல் நலம். மருந்துன்னா என்ன? எதுக்கு மருந்து சொல்றோம்? எதுக்கு மருந்தை பயன்படுத்துறோம்? சொல்லுங்க பார்க்கலாம், உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லுங்க. உடம்பு சரியில்லைன்னா மருந்து போடுறோம். நீங்க ஆஸ்பத்திரிக்கு போவீங்க, அங்கேயும் மருந்துங்குவாங்க, சரிதான்? உடம்பு சரியில்லைன்னா மருந்து எடுத்துக்கிறோம். அப்போ மருந்துங்கிற அதிகாரத்துல திருவள்ளுவர் என்ன சொல்றார்? 95ஆம் அதிகாரம் மருந்து. நீங்க வாழ்க்கை முழுக்க நம்ம சொன்ன மாதிரி எல்லா திருக்குறளையும் படிச்சு தேர்ந்தாலும் கற்றாலும் அல்லது மறந்துட்டாலும் திரும்ப படிச்சாலும் மருந்துங்கிற அதிகாரத்தை மட்டும் மறக்காம வச்சுக்கோங்க. 95ஆம் அதிகாரம் ஏன் சொல்றேன்னா, நீங்க சொன்ன மாதிரி உடம்பு சரியில்லைன்னா மருந்து போடுறோங்கிறோம். ஆனா அந்த தலைப்பு மருந்து, அதுக்குள்ள மருந்து எதுவும் இல்லை. தலைவலினா ஏதோ தைலம் பூசுங்கிறோம், உடம்புக்கு வேற ஏதாவதுன்னா மருந்து சாப்பிட்றோம், ஆங்கில மருந்துக்கும் போறோம், சித்த மருந்தும் சாப்பிட்றோம், தமிழ் மருந்தும் சாப்பிட்றோம், இயற்கை மருந்துகளும் எடுத்துக்கிறோம். ஆனா இப்படி ஏதாவது மருந்து எடுத்துக்கிட்டா தானே மருந்து. ஆனா அதிகாரம் 95 மருந்துல தலைப்பு மருந்து, உள்ள எந்த மருந்தும் இல்லை. இது புதுமையா இருக்கா இல்லையா? திருவள்ளுவர் 2000 ஆண்டுக்கு முன்பே எழுதியிருக்கார். ஏன் எல்லாம் எந்த மருந்தும் இல்லை அப்படின்னா அவர் மருந்தை சொல்லலை. இப்படி இப்படியெல்லாம் நீ சாப்பிட்டு இப்படி இப்படிலாம் உணவு முறையை பின்பற்றி வாழ்ந்தீன்னா உனக்கு மருந்தே தேவையில்லைங்கிறார். இதுதான் அந்த அதிகாரத்தை சொல்றார். இது எல்லாத்துக்கும் பொருந்துமா? உங்களுக்கோ எனக்கோ பெரியவங்களுக்கோ அறிஞர்களுக்கோ நாட்டில் வாழ்கின்ற எல்லா உயிர்களுக்கும் பொருத்தமான அதிகாரம் திருக்குறள் மருந்து அதிகாரம். முதல் குறள் சொல்றார் 941, மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணி. 942, 941, மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலா எண்ணிய மூன்று. 941ல மருந்து அதிகாரத்துல முதல் குறள், மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலா எண்ணிய மூன்று. உங்க உடம்புல மூன்று வகை இது இருக்கு: காற்று, நீர், வெப்பம்.
வடமொழியில வாதம், பித்தம், கபம்பாங்க, கேள்விப்பட்டிருப்போம். அது வடமொழி சொல். தமிழ்ல காற்று, நீர், வெப்பம் மூன்றும் உங்க உடம்புல கூடுனாவோ அல்லது குறைஞ்சாவோ உங்களுக்கு நோய் வரும். இதைத்தான் திருவள்ளுவர் சொல்றார். மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலா எண்ணியமோ. வழினா காற்று, அந்த வழியில காற்றுல தொடங்கி நீர், வெப்பம், இந்த மூன்று குறைஞ்சாலோ கூடுனாலோ உங்களுக்கு நோய் வரும். இது மாணவர்களாய் உங்களுக்கு மட்டும் இல்ல, ஆசிரியர்களுக்கும் சேர்த்து தான் சொல்றேன். கண்டிப்பா இதை பின்பற்றுனீங்கன்னா உடம்புக்கு நல்லது, சட்டப்பைக்கு நல்லது. ஏன் சொல்றேன் தெரியுமா? இப்ப தம்பி சொன்னாரு, உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு போ. நம்மளை இங்க எல்லாத்துக்கும் அங்கதான் அனுப்பியிருக்காங்க. சின்ன தலைவலினா உடனே மருத்துவர்கிட்ட, வயிற்று வலினா மருத்துவர்கிட்ட, காலில் சின்ன அடிபட்டா உடனே மருத்துவர்கிட்ட போ. மருத்துவர்கிட்ட நான் சொல்றது ஆங்கில மருத்துவர்கிட்ட. எவ்வளவு செலவு ஆகுது, எவ்வளவு உடலை வருத்துறாங்க. அது அதோட போகாம அந்த மருத்துவர்கிட்ட போய் ஆங்கில மருத்துவமனை நீங்க பாக்குறது உடம்புல பின்னால பின்விளைவுகளை ஏற்படுத்துது. இது நிறைய பேருக்கு நடக்குது, உண்மை. ஆனா திருவள்ளுவர் சொல்ற அந்த முதல் குறள், உங்க உடம்புல இந்த மூணு கூட குறை இருந்துன்னா நோய் வருங்கிறார். அப்ப இந்த மூணையும் சரி பண்ணிக்கங்க, அது கூடாமையும் பார்த்து குறையாம பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்து ரெண்டாவது சொல்றார், மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு. யாக்கைனா உடம்பு, மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு, உடம்புக்கு மருந்தே வேணாம். ஏன் எப்படி? அருந்தியது அற்றது போற்றி உணின். நீ சாப்பிட்டது, ஒரு வேளை நீ சாப்பிட்ற உணவு சாப்பிட்றேன்னா அது நல்லா செரிமானமாகி முடிந்த பிறகு மீண்டும் நல்லா பசிக்கும் போது, மீண்டும் பசிச்சு நல்லா பசியை உணர்ந்து நீ சாப்பிட்டீன்னா உனக்கு மருந்தே வேணாங்கிறார். ரெண்டாவது குறள் அதான் சொல்றார், மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். இதுலதான் மருந்து சொல்றாரா? சொன்னாரா? உடம்பு சரியில்லைன்னா மருந்து மருந்து போனீங்களே, இதெல்லாம் மருந்து சொல்றாரா? நீங்க எல்லாரும் கண்டிப்பா பின்பற்ற வேண்டிய அதிகாரம். பசியோடு இரு, பட்டினி இரு, உனக்கு உடம்பு நல்லா இரு, அதான் அதனுடைய சுருக்கம். சாப்பிடாம இரு, உணவை கண்டோன்னே ஐயோ பிரியாணி அதிகமா தானே, பிரியாணி தானே போயிட்டு. நாங்கெல்லாம் படிக்கும்போது பிரியாணின்னு என்னன்னு தெரியாது. ஏமா உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? இந்த அகவைக்கு வர வர உங்களுக்கு பிரியாணி பத்தி தெரியுமா? புலவு அப்படின்னு தமிழ்ல சொல்றாங்க, தமிழ் அகராதிகள்ல புலவு, புலவு உண்ணுதல் அப்படிங்கிறத பிரியாணின்னு மாறிச்சு. ஆனா நாம படிக்கும்போது, நாங்களாம் படிக்கும்போது பிரியாணி என்னன்னு தெரியாது. நாட்டுக்கோழி ஆகட்டும் ஆடு ஆகட்டும் எடுத்து சமைப்பாங்க, குழம்பு வைப்பாங்க, சோறு ஊற்றி போட்டு சாப்பிடுவோம். புலவு பிரியாணி அப்படிங்கிறது இந்த ஒரு 25-30 ஆண்டுக்குள்ளதான் இவ்வளவு பரவலா வந்தது. ஒண்ணுமே இல்லைனாலும் அந்த வீட்டுல ஒரு பிறந்த நாள் உடனே ஒரு பிரியாணி பிரியாணி போடு அப்படின்னு. இது எதுக்காக சொல்ல வரேன்னா, அதை பார்த்த உடனே பசிக்குதோ இல்லையோ உடனே சாப்பிடுவாங்க, பெரியவங்களாகட்டும் சின்ன எல்லாருமே.
அப்படி பார்த்தோன்னே கண் பசியில சாப்பிடக்கூடாது. உனக்கு பசி இருக்குதா, உன் உடலில் பசி எடுக்குதா, உன் சாப்பிட சொல்லி உனக்கு பசி இருக்குதா? அப்படி உங்களுக்கு அந்த தெரியல அப்படின்னா கொஞ்சம் தண்ணி குடிச்சு, ஒரு பசி எப்பவுமே பசிக்குது அப்படின்னா தண்ணி கொஞ்சம் குடிச்சு பாருங்க. ஒரு 10 நிமிடம் கழிச்சு பார்த்தா மறுபடியும் பசி எடுக்கிற மாதிரி உடல் வந்தா சாப்பிட போங்க, இல்லைன்னா சாப்பிடாதீங்க. இதை கடைபிடிச்சா நோயே கிடையாது. நான் ஆங்கில மருத்துவமோ மருத்துவர்கிட்டயோ போய் 24 ஆண்டு ஆச்சு. சரியா? இது என்னுடைய அறிவு பட்டறிவுல தான் சொல்றேன். அதே மாதிரி எங்க பாப்பாக்களும் இது வரைக்கும் 11 அகவை ஆச்சு. இது வரைக்கும் எந்த மருத்துவம் கிடையாது, எந்த மருத்துவம் கிடையாது. ஏன்னா பசிச்சு தான் சாப்பிடுவாங்க, பசிக்கலன்னா வேணான்னு போயிடுவாங்க. கட்டாயப்படுத்தக்கூடாது அவங்கள. அம்மா அப்பா சொல்லுவாங்க, 8:30 மணி ஆச்சுடி, பஸ் வந்துருச்சு, தனியார் பள்ளி குழந்தைங்க உடனே சாப்பிட்டு கிளம்புவாங்க. பள்ளிக்கூடமும் நேரமாச்சு சரிதான், ஆனா அந்த பிள்ளைக்கு பசிக்கணும் இல்லை, ஆனா பசிக்காம கட்டாயப்படுத்தி திணிக்கிறாங்க. எதை வேணாலும் திணிக்கலாம், திணிக்கிறதுங்கிறது முதல்ல தவறு தான். அப்படி மீறி எதை வேணாலும் நீங்க அழுத்தி கட்டாயப்படுத்தி சொல்லித்தரலாம். பசியை மட்டும், சாப்பாடை மட்டும் கட்டாயப்படுத்தி எதுவும் செய்யக்கூடாது. உங்களுக்கு தான் சொல்றேன், உங்க பெற்றவங்களுக்கு தான் சொல்றேன். உலகத்தில் உள்ள எல்லா நோய்களுக்கும் முதல் காரணம் அதுதான், பசிக்காம நீங்க சாப்பிட்றதான். இதை எப்போ 2000 ஆண்டுக்கு முன்பே திருக்குறள்ல தாத்தா சொல்லிட்டார். அந்த திருக்குறள் இருக்கிற அந்த அதிகாரத்தில் இருக்கிற 10 குறள்ல முதல் 7 குறள் இதுதான் சொல்றார். அற்றான் அளவறிந்து உண்க அஃதுடம்பு பெற்றான் நெடி தூக்கி மாறு. மூணாவது குறள். அற்றது அறிந்து கடைபிடித்து மாறல்ல தூய்க்க துவர பசித்து. நாலாவது குறள். மாறுபாடில்லாத உண்டி மறுத்துண்ணின் ஊறுபாடில்லை உயிர்க்கு. ஐந்தாவது குறள். அதுலேயே உணவு தான் சொல்றார். உங்களுக்கு உடம்புக்கு ஒவ்வாத உணவை தவிர்த்து ஒவ்வொரு உணவு சாப்பிட்டீங்கன்னா உங்க உயிருக்கு ஊறு இல்லை, உயிருக்கு கேடு இல்லை. இதுல எங்கேயுமே மருந்து சொல்லலை. இதெல்லாம் கடைபிடிச்சீங்கன்னா அதுதான் உங்களுக்கு மருந்துங்கிறார். இழிவறிந்து உண்பான் கண் இன்பம் போல் நிற்கும் கழிவேர் இறையான் கண் நோய். நான் முதல்ல சொன்ன மாதிரி பிரியாணி பார்த்தோன்னே ஐயோ நிறைய இருக்குது, நிறைய சாப்பிடணும் அப்படின்னு சாப்பிடறோம் இல்லையா? அப்படி சாப்பிடாத வரைக்கும் நல்லது. அப்படி சாப்பிட்டீங்கன்னா நோய் நிற்கும். எவ்வளவு உணவு சாப்பிட்டு உள்ள கொண்டு வைக்கிறியோ அந்த அளவுக்கு உள்ள நோய் உருவாகுது. அடுத்தது தீயளவின்றி தெரியான் பெரிதுண்ணின் நோயளவின்றி கெடும். அடுத்துட்டு அதை சொல்றேன், உன்னுடைய பசித்தீயின் அளவு தெரியாம நீ சாப்பிட்டீங்கன்னா உனக்கு உடம்பு நோய் அதிகமா வரும். எல்லாமே யாருக்கிட்ட இருக்கு? நம்ம கிட்ட தான் இருக்கு. அதான் நம்ம தாத்தா கணிகன் பூங்குன்றனார் சொல்லுவார், தீதும் நன்றும் அழகு. இது முதன்மையான எல்லாருக்கும் வாழ்க்கையில வர வேண்டியது, பின்பற்ற வேண்டிய கருத்து. தீதும் நன்று யாருனாலே வராது, நமக்கு நாமளாதான் வரும். அப்ப அந்த உணவு முறையை பசியை உணர்ந்து நீங்க சாப்பிட்டு உணர்ந்தீங்கன்னாவே நோய் கிடையாது.
அடுத்து 8வது குறள்ல தான் சொல்றாரு, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இந்த 7 குறளை பின்பற்றியும் அல்லது பின்பற்றாம நீ கடைபிடிக்காம போனா போகுது, நம்ம பிரியாணி கிடைச்சிருச்சு, நம்ம சாப்பிட்டீங்கன்னா அப்புறம் நோய் வரும் இல்லையா, அதுக்கு என்ன பண்ணுங்கிறத 8வது குறள் சொல்றாரு. நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். அந்த நோயின் தன்மையை அறிந்து, நோய் செய்கிற மருத்துவத்தை அறிந்து, மருத்துவரை அறிந்து நீங்க அதை வந்து அந்த நோயை தீர்க்கும் முறையை கடைபிடிக்கணுங்கிறார். எப்படி 7 குறளுக்கு நீ பின்பற்றினா போதும், 8வது 9வது 10வது குறள் உனக்கு தேவையே இல்லை. உற்றான் அளவும் பிணி அளவும் காலமும் கற்றான் கருதி செயல், 9வது குறள். அந்த நோயுற்றவனுடைய அளவு, அந்த நோயின் அளவு, அந்த நோய் உண்டான காலம், இதெல்லாம் கருதி அவனுக்கு மருத்துவம் பாருங்கிறார். அப்போ மருத்துவம் பாருங்கன்னு சொல்றாரு, என்ன மருந்துன்னு சொல்லல. கடைசி 10வது குறள்ல உற்றவன் தீர்ப்பான் மருந்துழை செல்வான் என்று அப்பானார் கூற்றே மருந்து. அதுலயும் அதான் சொல்றார். அந்த நோய் உற்றவன், அவனை தீர்க்கிற மருத்துவன், அதனுடைய மருந்து, அவங்களுக்கு உதவியா இருக்கிற அந்த செவிலியர். இப்ப எங்க எப்படி நர்ஸ் இருக்காங்க அது மாதிரி செவிலியர், இதெல்லாமே வந்து தமிழ் மருத்துவத்துல சித்த மருத்துவத்துல இந்த மருத்துவத்தை பின்பற்றுங்கிறார். கடைசியில சொல்றது அவரு. ஆங்கில மருத்துவத்துக்கு போக சொல்லவே இல்லை. கூர்ந்து கவனிங்க. 7 குறள்ல உணவு முறையை சொன்னார். உணவு முறையை சரியா பின்பற்றினா உனக்கு நோயே இல்லை, மருந்தே வேணாங்கிறார். அப்படி மீறி நீ அளவுக்கு மீறி உணவு எடுத்து நோய் வந்துருச்சுன்னா சித்த மருத்துவ தமிழ் மருத்துவத்தை பின்பற்று, அது இந்த முறைகள்ல நோய் நாடி நோய் முதல் நாடி அது நிற்கும் வாய் நாடி வாய்ப்பு செயல் அப்படின்னு இந்த மீதி 3 குறள் சொல்றார். இது எண்ணி பாருங்க, 941லிருந்து 950 வரைக்குமான மருந்து அதிகாரத்துல 10 குறட்பாக்களையும் மருந்து என்று இதைத்தான் சொல்றார் திருவள்ளுவர். இது அன்னைக்கு மட்டுமா, இன்னைக்கு மட்டுமா, என்றைக்கும் பொருந்துவது. எண்ணி பாருங்க. அதனாலதான் திருவள்ளுவரை முக்காலும் உணர்ந்த புலவர் நாங்க. திருக்குறள் எக்காலத்துக்கும் பொதுவான குறள் நாங்க. ஒரு கருத்து நேற்று சொன்னா இன்னைக்கு மாறிடும். நேற்றுக்கெல்லாம் நாங்க சிலேட்ல எழுதிட்டு இருந்தோம், கரும்புல எழுதிட்டு இருந்தோம். இப்ப நீங்க எழுதுறீங்களா என்னமோ, ஆனா இப்ப கைபேசி எழுத போயிட்டோம். அம்மா நம்மளுடைய வருகை பதிவேடெல்லாம் இதுல வந்து கையெழுத்து போட்டு பேர் எழுதுவாங்க. இப்ப அவங்க கைபேசியிலே எதுமா எமிஸ் அது கொண்டு போயிட்டாங்க. அறிவியல் வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி மாறுது. கைபேசியில் அவங்க எல்லா இதுவும் உங்களுடைய பேர்ல இருந்து எல்லாம் பதிஞ்சுக்கிறாங்க. ஒரு மாணவி மாணவர் இங்கிருந்து வேற பள்ளிக்கு சேரணும்னா இணைய வழியிலே எல்லாத்தையும் மாத்திக்கிறாங்க. நீங்க இந்த பள்ளியில அந்த பள்ளிக்கு மாற்றுச்சான்று இல்லாம போய் சேரலாம். இப்படி காலம் காலம் மாற மாற நம்முடைய அறிவியல் செயல்பாடுகள் மாற மாற நம்முடைய வாழ்க்கை செயல்பாடு மாறுது. ஆனால் திருக்குறளில் வருகின்ற மருந்து அதிகாரம் அன்றைக்கு அவர் எழுதியது 2000 ஆண்டுக்கு முன்பு, அன்றைக்கும் பொருந்தியது, நேற்றைக்கும் பொருந்தியது, இன்றைக்கும் பொருந்துகிறது, நாளைக்கும் பொருந்தும். அதனால தான் சொல்றேன், திருக்குறள் எக்காலத்துக்கு பொதுவானதுன்னு.
அதனால இந்த மருந்து அதிகாரத்தை மட்டும் அருள் கூர்ந்து நான் சொல்றது என்னன்னா, உங்களுக்கு நோயே வராது மருந்து அதிகாரம் பின்பற்றுனீங்கன்னா. பல பள்ளிகள்ல பல பெற்றோர்கள் கொஞ்சம் குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா உடனே ஒரு மருத்துவர் அழைச்சிட்டு போயிடறாங்க. நான் எங்க பாப்பா படிக்கிற பள்ளியில் சொல்லிடுவேன், அந்த பாப்பா ஏதாவது தலைவலி காய்ச்சல் முடியலன்னு சொன்னா அப்படியே படுக்க வச்சு என்னை கூப்பிடுங்கன்றவேன். அவங்க ஓய்வு எடுக்க வச்சிருவாங்க, கூப்பிட்டுருவாங்க, வந்து வீட்டில் படுத்து ஓய்வு எடுத்தாங்கன்னா சரியாகும். ஒரு நாள் ஓய்வு எடுங்க, 2 நாள் ஓய்வு எடுங்க. பாடம் தேவைதான், படிப்பு தேவைதான், உடல் நலமும் உயிரும் நல்லா இருந்தா தான் எல்லாமே. அப்போ உடல் நலத்தை முதல்ல பார்க்கணும். அந்த உடல் நலத்துக்கான வழிமுறை எது சரியானதுன்னு எண்ணி பார்க்கணும். அதான் மருந்து அதிகாரம். சரியா? நான்கு வழிமுறை மட்டும் நான் சொல்றேன். அந்த மருந்து அதிகாரத்திலிருந்து எடுத்து இப்பொழுது எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய நம்மளுடைய மருத்துவர்கள், நம்மளுடைய இயற்கை மருத்துவர்கள் பின்பற்றக்கூடிய 4 வழிமுறை மட்டும் நல்லா பதிய வச்சுக்கோங்க. உங்களுக்கு பசி எடுத்தா மட்டும்தான் சாப்பிட்றீங்க. திருவள்ளுவர் சொன்ன மாதிரி நல்லா பசியை உணர்ந்து தான் சாப்பிடணும். இப்ப இருந்து நீங்க கடைப்பிடிங்க. ரெண்டாவது, உடம்புக்கு தண்ணி தாகம் எடுத்தா தான் தண்ணி குடிக்கணும். நீர் வேட்கை இருந்தால்தான் தண்ணி குடிக்கணும். 2 லிட்டர் குடி, அவங்க 3 லிட்டர் குடி, அவங்க 4 லிட்டர் குடி அப்படிம்பாங்க. மருத்துவர் சொல்லுவாங்க, பக்கத்து வீட்டுக்கு வர்றவங்க சொல்லுவாங்க, ஏதாவது நல்ல இடத்துக்கு போனா அவங்க சொல்லுவாங்க, நீ 2 லிட்டர் தண்ணி குடி உனக்கு நல்லதும்பாங்க. உங்க உடம்புக்கு தண்ணீர் வேட்கை தாகம் எடுக்கிறது என்றால் மட்டும் தண்ணி குடி. அந்த தண்ணியும் வாய் மூடி சப்பித்தான் குடிக்கணும். எடுத்தோடனே ஒரு சொம்பு தண்ணி அப்படியே கடகடன்னு ஊற்றக்கூடாது. அப்படி ஊத்துறதுல பயனே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமா வாயில் ஊற்றி நல்லா 3 முறை கொப்பளிச்சு உங்க உமிழ்நீரோட உங்க எச்சிலோட கலந்து குடிச்சால்தான் அந்த நீ குடிக்கிற தண்ணீருக்கு பயன் உண்டு. அப்படி நீ 4 தடவை 3 தடவை ஊற்றி குடிச்சிட்டா போதும், மொத்தமா ஒரு சமயம் குடிக்கணுங்கிற தேவையில்லை. 2, 3, உங்களுக்கு உடம்புக்கு ஓய்வு தேவைப்பட்டா ஓய்வு எடுங்க. படிக்கிற வேலை இருக்கு, எழுதுற வேலை இருக்கு, வீட்டில் சமையல் வேலை இருக்கு, அம்மா அந்த வேலை சொன்னாங்க இந்த வேலை சொன்னாங்கன்னு உங்களுக்கு முடியல, அதுக்காக பொய் சொல்லக்கூடாது, உண்மையா சொல்லணும். சரியா? வேலையை மறுக்கிறதுக்காக ஓய்வு எடுக்கக்கூடாது. உனக்கு முடியல அப்படின்னா ஓய்வு எடு. நாலாவது, இரவு தூக்கம் கட்டாயம் தூங்குங்கள். கடைசி இது நான் சிறப்பாக சொல்ல வேண்டியதுன்னா அந்த நாலாவது தான். நிறைய பேர் தூக்கம் முழிச்சு கைபேசி பார்க்கறது, தொலைக்காட்சி பார்க்கறது, அல்லது அரட்டை அடிச்சுட்டு இருக்கிறது, 11 மணி 12 மணி வரைக்கும் முழிச்சிட்டு இருந்தீங்கன்னா, வள்ளுவர் சொன்னார் இல்லையா, மருந்து அதிகாரம் தேவைப்படும். நீங்க தூக்கத்தை சரியா கடைபிடிச்சா உங்க நோயே இல்லை. 9 மணிக்கும் போது நீங்க படுத்துடணும். இதெல்லாம் வாழ்வியல் முறைகள். நான் வெறும் இங்க பாடத்தை மட்டும் சொல்றதுக்கு வரல. நீங்க வாழ்வியல் இதெல்லாம் கடைபிடிச்சீங்கன்னா இன்னும் நீண்ட காலம் நெடுநாளா நீங்க நினைச்சதெல்லாம் நடத்தலாம், நிறைய இடத்துக்கெல்லாம் போகலாம். 9 மணிக்கும் போது நீங்க படுத்துடணும். அதே போல இரவு உணவை 6ல இருந்து 7 மணிக்குள்ள நீங்க சாப்பிட்றணும், பசிச்சு. குறிப்பா எங்க காலத்துல அப்படிதான் பண்ணோம். எங்களுக்கு முந்தின காலத்துல எங்க தாத்தா பாட்டி எல்லாம் 5 மணிக்கு 6 மணிக்கு சாப்பிட்டு படுத்துருவாங்க. ஏன்னா விளக்கு இல்ல, மின்சாரம் இல்ல. அவங்கெல்லாம் 100 120 அகவை வரைக்கும் இருந்தாங்க.
இயல்பான சோறு தான், கூழ், களி, கஞ்சி, கம்பங்களி, கேழ்வரகு அதை சாப்பிட்டாங்க. எப்படி இருந்துன்னா அந்த பசிக்கும் போது சாப்பிட்டாங்க. 6 மணிக்கு மேலே அவங்க சாப்பிட மாட்டாங்க. 6 மணிக்குள்ள சாப்பிட்டு படுத்துருவாங்க. நம்ம விளக்கு மின்சாரம் வந்த பிறகு, அதிலும் இந்த தொலைக்காட்சி வந்த பிறகு, அதிலும் இந்த கைபேசிகள் வந்த பிறகு, குறிப்பாக ஒரு நாளைக்கு 2 GB 2.5 GB வந்த பிறகு நம்ம வாழ்க்கையில ரொம்ப மாறி போச்சு. உங்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்றேன், கைபேசி பாருங்க, வேணாங்களே, தவிர்க்க முடியாது. ஒரு அளவோட வச்சுக்கோங்க, குழந்தைகளை அளவோட வச்சுக்கோங்க, பெரியவங்களுக்கும் சேர்த்து தான். அதை ஒதுக்கி வச்சுட்டு அந்த 7 மணிக்குள்ள சாப்பிட்டு, பசிச்சு சாப்பிட்டு 9 மணிக்கு நீங்க படுக்கைக்கு போயிட்டீங்கன்னா, விடியற்கால் நீங்க எத்தனை மணிக்கு வேணாலும் எழுந்து படி. நீங்க தேர்வாக இருந்தாலும் சரி, மற்ற நாளாக இருந்தாலும் சரி, 5 மணிக்கு 4 மணிக்கு அந்த நேரம் எழுந்து நீங்க படிக்கலாம். ஆனா இரவு நீங்க கட்டாயம் தூங்கணும். இயற்கை நமக்கு கொடுத்தது இரவு தூக்கம். அதை வாழ்வில சரியா பின்பற்றினீங்கன்னா நோயே கிடையாது. சரியா? நான் சொன்ன 4 இது மட்டும் சொல்லுங்க. முதல்ல சொல்லுங்க பாப்பா. பசிச்சு சாப்பிடணும். ரெண்டாவது, தாகம் எடுத்தா மட்டும்தான் தண்ணி குடிக்கணும். மூணாவது, அது நாலாவது. மூணாவது என்ன சொல்லுங்க? உடம்புக்கு ஓய்வு தேவைப்படும் போது, ரொம்ப களைப்பாயிட்ட ஓய்வு எடுக்கணும், தூங்குறது நாலாவது. இப்போ ஒருத்தர் ஓடிக்கிட்டே இருக்கிறான், வேகமா ஓடிட்டே இருக்கிறவனுக்கு நிக்கணும், அதான் ஓய்வு. ரொம்ப நேரம் நின்றுட்டே இருக்கான்னு வச்சுக்கல, இப்போ நான் இவ்வளோ நேரம் நின்றுட்டேன், எனக்கு உட்காரணும், அதான் ஓய்வு. உட்கார்ந்துட்டே இருந்து ரொம்ப களைச்சு போனா கொஞ்ச நேரம் படுக்கணும், அதான் ஓய்வு. இதுதான் ஓய்வு. படுத்து தூங்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஓய்வு என்பது உன்னுடைய வேலையிலிருந்து, நீ தொடர்ந்து செய்யக்கூடிய வேலையிலிருந்து கொஞ்சம் ஓய்வு, அந்த வேலையை நிறுத்திட்டு ஓய்வு எடு, அதான் ஓய்வு. தேவைப்படும் போது, எனக்கு இன்னைக்கு முடியல, எழுத முடியல, ரொம்ப நேரம் எழுத முடியல, படிக்க முடியல, மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு, அமைதியா சும்மா இரு, அப்புறம் எடுத்து மறுபடியும் தொடரு. அப்புறம் நாலாவது என்ன சொன்னேன்? தூக்கம் கண்டிப்பாக பின்பற்றணும். இந்த பள்ளியில, இந்த இடத்துல, இந்த நிகழ்வு இருக்கிற எல்லா மாணவ மாணவிகளும் இந்த 4 இதை கடைபிடிப்பீங்கன்னு நான் நம்புறேன், நினைக்கிறேன். என்னுடைய குழந்தைகள் எப்படியோ அது போலதான் உங்களை நான் பார்க்கிறேன். அவங்களுக்கு நான் இந்த நாளையும் கடைபிடிச்சு கொடுத்துருக்கேன். இந்த வரைக்கும் அவங்க பின்பற்றி வர்றாங்க. ஆக மொத்தம் இப்படி திருக்குறளை நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லாத்தையும் தான் எழுதியிருக்காரு. அருள் கூர்ந்து திருக்குறளை படியுங்க. குறிப்பா மருந்து அதிகாரத்தை படியுங்க. 95ஆம் அதிகாரத்தை நான் பள்ளியில படிக்கும்போது படிக்கல, கல்லூரியில் படிக்கும்போதும் படிக்கல. இந்த 10 ஆண்டுக்குள்ளதான் அதை படிச்சு அதனுடைய பொருள் எனக்கு உள்வாங்க முடிஞ்சுது. அதெல்லாம் நீங்க இப்ப இருந்து படிச்சீங்கன்னா இன்னும் போக போக உங்க வாழ்க்கையில நிறைய காலங்கள் எந்த நோய் நொடி இல்லாம மனநிறைவோட உடல் நலத்தோட வாழ முடியும். இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை கூறி ஒரே ஒரு பாடலை கடைசியா சொல்றேன். இது எல்லாத்துக்கும் நம்ம காரணம் முதல்ல ஒற்றுமை. நம்ம தலைவர்கள் எத்தனையோ போராடி நமக்குடைய விடுதலையை வாங்கி தந்தாங்க, நம்மளுடைய உரிமைகளை வாங்கி தந்தாங்க. இது எல்லாத்துக்கும் ஒற்றுமை தான். எல்லாரும் ஒற்றுமையா இருந்தா மட்டும்தான், ஒண்ணு சேர்ந்து போராடினா மட்டும்தான் கிடைக்கும் அப்படிங்கிற வலியுறுத்தல ஒரு பாட்டு. நான் சொல்ல சொல்ல அந்த பாட்டு நீங்களும் பாடலாம், சரியா? எனக்கு ஒருத்தர் இப்படிதான் சொல்லி தந்தார். ஒத்த கைய தட்டி பார்த்தேன் சத்தமே வல்ல, 10 கைகள் சேர்ந்த போது அச்சமே இல்ல. ஒத்த கைய தட்டி பார்த்தேன் சத்தமே வல்ல. 10 கைகள் சேர்ந்த போது அச்சமே இல்ல. 4 மாடு நண்பராக வாழ்ந்த வரைக்கும், புரியுதா? 4 மாடு நண்பராக வாழ்ந்த வரைக்கும் சீறி வரும் சிங்கம் கூட பயந்து போச்சுதான். சீறி வரும் சிங்கம் கூட பயந்து போச்சுதான். சொன்ன கதை யாருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். சொல்லுறத சொல்லி புட்டேன் புரிஞ்சுக்கணும். ஒத்த கைய தட்டி பார்த்தேன் சத்தமே வல்ல. 10 கைகள் சேர்ந்த போது அச்சமே இல்ல. காட்டில் ஒரு வேடன் வச்ச வலைக்குள்ளார, காட்டில் ஒரு வேடன் வச்ச வலைக்குள்ளார மாட்டிக்கிச்சா சின்ன பூரா தன்னந்தனியா. மாட்டிக்கிச்சா சின்ன பூரா தன்னந்தனியா. கூட்டமாக புறா எல்லாம் ஒண்ணு சேர்ந்ததா. கூட்டமாக புறா எல்லாம் ஒன்னா சேர்ந்துதா. பாட்டு பாடி வலையறுத்து பறந்து போனதாம். பாட்டு பாடி வலையறுத்து பறந்து போனதாம். சொன்ன கதை யாருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். சொல்லுறத சொல்லி புட்டேன் புரிஞ்சுக்கணும். மெல்ல மெல்ல ஊர்ந்து செல்லும் ஆமையிடம் துள்ளி துள்ளி ஓடும் முயல் போட்டி போட்டுச்சாம். மெல்ல மெல்ல ஊர்ந்து செல்லும் ஆமையிடம் துள்ளி துள்ளி ஓடும் முயல் போட்டி போட்டுச்சாம். முன்னே போன முயல் படுத்து தூங்கிருச்சாம்.
முன்னே போன முயல் படுத்து தூங்கிருச்சாம். ஊர்ந்து ஊர்ந்து போன ஆமை முதலில் வந்துச்சாம். ஊர்ந்து ஊர்ந்து போன ஆமை முதலில் வந்துச்சாம். சொன்ன கதை யாருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். சொல்லுறத சொல்லி புட்டம் புரிஞ்சுக்கணும். அடி ஒத்த கைய தட்டி பார்த்தேன் சத்தமே வல்ல. 10 கைகள் சேர்ந்த போது அச்சமே இல்ல. ஒத்த கைய தட்டி பார்த்தேன் சத்தமே வல்ல. 10 கைகள் சேர்ந்த போது அச்சமே இல்ல. ஒத்த கைய தட்டி பார்த்தேன் சத்தமே வல்ல. 10 கைகள் சேர்ந்த போது அச்சமே இல்ல. 10 கைகள் சேர்ந்த போது அச்சமே இல்ல. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. இவ்வளவு நேரம் பொறுமையா கேட்டதுக்கு நன்றி. உங்கள் பள்ளி தலைமையாளர் உள்ளிட்ட அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களாகிய உங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. நன்றி. தமிழ் போல் வாழ்க, குரல் போல் வாழ்க.